ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சாயப்பா மேலே முழு நம்பிக்கை வச்சுக்கிறேன். எனக்கு சாயப்பா தான் அனைத்துமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லைங்களா? நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கணும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ சாய்ராம் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பதிவு முழுவதுமாக கேளுங்க. நான் கண்மூடி சாயப்பாவை நினைக்கும் பொழுது நான் ஒரே ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் சொல்லும் பொழுது எனக்கு அனைத்து காரியங்களும் சாயப்பா கூடவே இருந்து நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அந்த அற்புதம் இருந்த சக்தி வாய்ந்த மந்திரம், அதாவது ஸ்லோகம் இதில் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த சாயப்பாவோட, சீரடி சாயப்பாவோட இந்த தியான ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் புகழின் உச்சிக்கே நீங்கள் போவீங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த மந்திரம். அதாவது நம்ம சாயப்பாவை கண்மூடி நீங்கள் இந்த மந்திரம் உச்சரித்தாலே, தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நிகழும். அந்த மந்திரம் இதோ: பத்ரி கிராம ஷமத்புதம் இத்வாராக மாயி வாசினம் பக்தா பீஷ்டம் இதம் தேவம் ஷாயிநாதம் நமாமி. இந்த தியான சுலோகத்தை உச்சரித்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சாயப்பா நிகழ்த்தும் அற்புதத்தையும் மகிமையும் நீங்களே உணர்வீங்க.